யாழில் தவறான முடிவெடுத்து 6 மாத கர்ப்பிணி உயிர் மாய்ப்பு. வீதியை விட்டு விலகிய அரச பேருந்து, பலர் காயம். வீதியில் இறங்குவோம், அனுர அரசை எச்சரிக்கும் கர்தினால் மல்கம் ரஞ்சித். யாழில் 17 உள்ளூராட்சி சபைகளுக்கு செலுத்தப்பட்ட 123 கட்டுப்பணம். முதியோர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வெளிநாடுகளில் கொட்டிக் கிடக்கும் வேலைவாய்ப்பு இளைஞர்களுக்கு கிடைத்துள்ள அதிர்ஷ்டம். 2 மணிக்கு பின்னர் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து 6 மாத கர்ப்பிணி பெண் ஒருவர் உயிர் மாய்த்துள்ள துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வசாவிளான் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் 6 மாத கர்ப்பிணி எனவும் கணவனுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தனக்குத்தானே தீ வைத்துள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர். ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிலாபம் புத்தளம் வீதியில் பந்துல ஓயா பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 12 பேர் காயமடைந்துள்ளனர். இன்று காலை நிக்கவரட்டியிலிருந்து கொழும்புக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி அருகில் உள்ள மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு நிதியை பெற்றுக் கொடுப்பதாக அரசு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் நாம் வீதியில் இறங்க பின்னிக்க மாட்டோம் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். 2025 ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு கொழும்பு மறை மாவட்ட மக்கள் தொடர்பு மத்திய நிலையத்தால் கொழும்பு பேராயர் இல்லத்தில் நடாத்தப்பட்ட விசேட கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைக்கும் நோக்கிலேயே தற்போதைய ஆட்சியாளர்களை ஆட்சிப்பீடத்தில் ஏற்றினோம்.
ஆனால் அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமலும் எமக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் இருந்து வந்தால் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அத்துடன் லசந்த விக்ரமதுங்க கொலை, பிரதீப் எக்னலியகொட காணாமல் ஆக்கப்பட்டமை, கீத் நொயர் தாக்கப்பட்டமை உள்ளிட்ட ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டமை, காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பிலும் நீதியை நிலைநாட்டுவதற்கு தற்போது ஆட்சிபீடம் ஏறியுள்ள அரசாங்கம் இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. இந்த விடயங்கள் தொடர்பில் எந்தவொரு விடயத்தையும் ரகசியமாக வைத்துக் கொள்ளாமல் எவருடனும் டீல் போடாமல் உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்றும் கர்தினால் கூறியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளுக்கு 123 கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. வேட்பு மனு தாக்கல் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள நிலையில் இதுவரை யாழ்ப்பாண மாநகர சபை 7 கட்டுப்பணமும், வல்வெட்டித்துறை நகர சபைக்கு 8 கட்டுப்பணமும், பருத்தித்துறை நகர சபைக்கு 8 கட்டுப்பணமும், சாவகச்சேரி நகர சபைக்கு 8 கட்டுப்பணமும், காரைநகர் பிரதேச சபைக்கு 8 கட்டுப்பணமும், ஊர்காவத்துறை பிரதேச சபைக்கு 5 கட்டுப்பணமும், நெடுந்தீவு பிரதேச சபைக்கு 5 கட்டுப்பணமும், வேலணை பிரதேச சபைக்கு 7 கட்டுப்பணமும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கு 7 கட்டுப்பணமும் செலுத்தப்பட்டுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய 5 அரசியல் கட்சிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தின. தமிழ் மக்கள் கூட்டணி இதுவரை 14 உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தியதுடன் வல்வெட்டித்துறை பிரதேச சபை, நெடுந்தீவு பிரதேச சபை, ஊர்காவத்துறை பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி 8 உள்ளூராட்சி சபைகளிலும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4 உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தின. சாவகச்சேரி பிரதேச சபையில் போட்டியிட தமிழ் சமூக ஜனநாயக கட்சியும், காரைநகர் பிரதேச சபையில் போட்டியிட சோசலிச சமத்துவ கட்சியும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. குறைந்த வருமானம் கொண்ட 70 வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு அரசாங்கம் வழங்கும் 3000 ரூபாய் முதியோர் உதவித்தொகையை நவம்பர் 2024 முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மார்ச் 20ஆம் தேதி முதல் தொடர்புடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று முதியோர் செயலகத்தின் இயக்குநர் சதுரா மிகுடு அறிக்கை வெளியிட்டுள்ளார். நலத்திட்டத்தின் மூத்த பயனாளிகளுக்கான உதவித்தொகை நலத்திட்ட பயன்கள் வாரியத்தால் சீட்டு முறை மூலம் நேரடியாக நலக்கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படவுள்ளது. அதன்படி இதுவரை உதவித்தொகை பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் 20ஆம் தேதி முதல் தபால் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பணம் செலுத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் தொலைதூர பகுதிகளில் உள்ள பயனாளிகள் எந்த சிரமமும் இல்லாமல் பணத்தை பெற முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் பல்வேறு துறைகளில் உள்ள வேலைவாய்ப்பு வெற்றிடங்களுக்கு இளைஞர்களை அனுப்ப எதிர்பார்ப்பதாக அனுர அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் இந்த வேலைவாய்ப்பு உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் கிரான் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் தென்கொரியாவில் இளைஞர்களுக்கு 7600 வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க அவர் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜப்பானில் சுமார் 9300 வேலைவாய்ப்புகளும் இஸ்ரேலில் சுமார் 15,900 வேலைவாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கட்டுமானம், மீன்பிடி, விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் சேவைத்துறைகளில் இந்த வேலைவாய்ப்புகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய மேல் சப்ரகமுக, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, நுவரேலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் திகதிகளில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையும் நடைபெறும் என்பதனால் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கும் அனைத்து வேட்பாளர்களும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய தேர்தல் ஆணைய தவிசாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக போலீஸ் மா அதிபருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் எந்த ஒரு வேட்பாளரும் இதுபோன்று சீர்குலைக்கும் வகையில் செயற்பட்டால் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் 20ஆம் திகதி நண்பகல் 12 மணிக்கு பிறகு வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது முடிவடையும் என்றும் அதன் பிறகு அணிவகுப்பு, வாகன அணிவகுப்பு அல்லது ஒன்று கூடல் போன்ற சட்டத்தால் அனுமதிக்கப்படாது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை திங்கட்கிழமை 17ஆம் திகதி முதல் மார்ச் 26ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளதால் அதுவரை பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு எவ்விதமான இடையூறும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.